டேக் போலாமா? அந்த சிக்கன் அப்படி பிச்சு அப்படி சாப்பாட்டில் பிசைஞ்சு அப்படி எடுத்து ஒரு வாயில போட்ட, ஆஹா, இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட தோணுது, அந்த மாதிரி இருக்கும். எங்கள் பாட்டி சமையல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா சமையல், எங்கள் அக்கா சமையலை விட எங்கள் பாட்டி சமையல் தான் ரொம்ப பிடிக்கும். எங்கள் பாட்டி மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது எங்கள் வீட்டில். போய் செஃப்பாக படிச்சு ஒரு நல்லது பண்ண இன்னைக்கு வெங்கடேஷ் பட்டுக்கு டஃப் கைஸ். அப்பா ஒரு லேடி படையப்பா கைஸ் எங்கள் பாட்டி. அவருக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, satharai village சேனலை. இந்த கிச்சன் டேக் போலாமா? Welcome to fresh dot சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குறிப்பு என்னன்னா, சிம்பிள் சிக்கன் குழம்பு தான். சிம்பிள், வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பொருள்களை வச்சு எப்படி ஒரு மேக் பண்ணுறது அந்த சின்ன ஒரு சிக்கன் குழம்பு. எங்கள் பாட்டி தான் செஃப்பு, இவங்க அதான் பண்ணிட்டு எங்கள் கூட மாட்ட இந்த புளியை கரைக்கிற, வேற ஒன்றும் இல்லை. வீட்டில் பிடுங்குற வேலை எதுவும் ஒன்றும் இல்லை.
புளி கரைக்கணும்னா அது வந்து எதுக்கு சொல்லுவாங்க?
சரி,
புளி எதுக்கு?
இந்த பாரு, எங்க பாருங்க, நல்லா பாருங்க, எங்க ஆயா தனியாக பேசிட்டு இருக்காங்க. அங்க கடையை பார்த்து இங்க பார்த்து பேசுங்க ஆயா. பாருங்க, ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, வதக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சாரி, கொஞ்சம் தெரியாத மாதிரி தான் நடிக்க முடியும் இந்த வீடியோக்காக. அதுக்காக சப்ஸ்கிரைப் எதுவும் கோச்சிக்காதீங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. வதக்கு முறையை வேற லெவலில் பண்ணுவாங்க, கதற கதற கைமா. அதெல்லாம் சிக்கன் அழைச்சி வச்சிருக்கோம். சிக்கன் அந்த அழைச்சி ஒரு கன்சிஸ்டன்சியில் வச்சா தான் நல்லா வதக்கி பையங்க மை பாட்டி. நான் வந்து இங்க பாருங்க, ஒருத்தர் கேமராமேன் எந்தெந்த ஆங்கிள் ஏறாருன்னு தெரியல. கேமராமேனை பார்த்தீங்க ஷாக் ஆயிடுவீங்க நீங்க, அந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்வா போல. ஆனா ஒண்ணும் கிடையாது அவருக்கு. இப்ப என்னய்யா, தக்காளி கொட்டியா? காய்ஸ், தக்காளி வதக்கி பையன் கொஞ்சம் நல்லா அதை ஒரு கன்சிஸ்டன்சியில் நல்லா வரணும். என்ன சொல்றது, அது ஒரு குழ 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 குழன்னு இருக்கணும். அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லைன்னா நாக்கில் வச்சா துப்புற மாதிரி ஆயிடும். புரியுதுங்களா? ஐயா, முன்னாடி உன் சமையல் கேவலப்படுத்துன்னு நினைக்காத, அப்பா எடுத்துக்காதீங்க. என்ன பண்றதுனே தெரியல காய்ஸ். பச்சை முடிச்சுட்டு வீட்டில் சும்மா இருக்கிறோம் வெட்டியா. ஏன்னா ஐடி கமெண்ட்ல பண்ணுங்க எதனா வேலைக்கு போக சொல்லி. இல்லை அது வரையும் எங்கள் ஆயாக்கு ஹெல்ப்பாக தான் இருக்கணும். இன்னும் 2 நாள் உப்பு காலி ஆகிடும், இன்னும் பூண்டு காலி ஆகிடும். அதுக்கெல்லாம் வாங்குறது பைசாலாம் இல்லை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வியூஸ் பார்த்தா தான் உண்டு அடுத்த சந்தைக்கு போய் எல்லா பொருளும் வாங்கிட்டு வர முடியும். ஸோ நீங்கள் லைக் பண்ணாதான் அடுத்த சமையல் வீடியோவே வரும். ஸோ அதனால் லைக் பண்ணுங்க, நல்லா பார்த்துக்கிட்டே இருங்க, முடிவு வரைந்தும் கூட இருங்க ப்ளீஸ். எங்கள் ஆயா அப்படியே பேசிக்கினே நாங்கள் பேசுறதை மறந்துக்கினே ஏதோ ஏதோ போட்டுனுக்குறாங்க. நாங்களும் ஏதோ கவனிக்கல. அதுதான் சீக்ரெட்னு நினைக்கிறேன். நான் கவனிக்காத இருக்கிறது சீக்ரெட்டு சமையல் குறிப்பில்.
தரநன்னன்னன்னன்ன, தரநன்னன்ன. நான் உன் சமையல் அறையில் உப்பா சர்க்கரையா?
வந்து எண்ணெய் ஊற்றினேன், அப்புறம் இலை இதெல்லாம் போட்டேன். லவங்க பட்டைலாம் போட்டேன்.
வேற எங்க ஆயா camera, camera focus, cameraman focus பண்ணுங்க.
இஞ்சி பூண்டு போட்டேன்.
இஞ்சி பூண்டு போட்டீங்க.
இதை போட்டு வதக்கின்னு இருக்கிறோம்.
வேற இப்போ என்ன பண்ணணும் அடுத்தது?
இதெல்லாம் வதங்கின பிறகு
வதங்கின பிறகு
அரைச்சி வச்சிருக்கிறோம். அதை போட்டு நல்லா நல்லா ட்ரையாக பண்ணிட்டு
பாருங்க.
தேவையான தண்ணி வைத்து
தேவையான தண்ணி வைத்து கொதிக்க விடணுமா?
அப்படியே வேக வைக்கணும்.
வேக வைக்கணும். பாருங்க, அப்பத்தே அவங்களாம் படிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு வேற லெவல். என்ன வில்லேஜில் இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த விஷயம் வந்து அந்த மாதிரி இருக்கு. கட் பண்ணிக்கப்பா, கண்டென்ட் மட்டும் எடுத்துக்க. பேசுறது நாங்க கட் பண்ணி வீடியோ போறது நீங்களா தான் இருக்கணும். அலப்புறம் கலப்புறம் காய்ஸ், போயிட்டு இருக்கு சமையல். ரொம்ப நேரம் நான் பேசுறதுன்னே எனக்கும் தெரியல. மைக்கை மாட்டி விட்டாங்க. ஏதோ பண்ணுகிறோம், வெட்டியாகிறோம் காய்ஸ், வெட்டியாகிறோம். என்ன பண்றதுனே தெரியல காய்ஸ். மஞ்சாத்தூள், மஞ்சாத்தூள், ஃபோக்கஸ், ஃபோக்கஸ், ஃபோக்கஸ்.
போதும், மஞ்சாத்தூள் போடுவோம்.
அங்க பாருங்க, மஞ்சாத்தூள் எந்த மூலையில போடுறாங்கன்னு. இவங்க சமையல் குறிப்பு எப்பவுமே ஒரு மூலையில தான் இருங்க எப்பவுமே.
தேவையான மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
எத்தனை டீஸ்பூன் போட்டாயா? ஒரு காய்ஸ், ஒரு 200 ரூபாய்க்கு வாங்குற கறிக்கு எவ்வளோ மஞ்சள் தூள் போடுறீங்க?
ஒரு 2 டீஸ்பூன் போடணும், அவ்வளோதான்.
ஆனா 2 டீஸ்பூன் சொல்றாங்க. அவங்க போட்டது கரெக்டாக நான் 3 டீஸ்பூன் போட்டிருக்காங்க. உங்களுக்கு தேவையான அந்த கலர் வர நீங்க எவ்வளோ எதிர்பார்க்குறீங்களோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி நீங்க உங்களுக்கு போட்டுங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு அளவான விஷயங்களை தேடி நீங்கள் போட்டால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சமையலை பார்த்துட்டு இவ்வளோக்கு தான் போடணும்லாம். காய்ஸ், மிளகாத்தூள் வந்து 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன், 4 டீஸ்பூன் போட்டிருக்காங்க எங்கள் பாட்டி. சமையலுக்காகோசம் களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க எங்கள் பாட்டி. ரணகளமாக இருக்கு. வாசனையே காய்ஸ், வாசனை இப்பதான் வருது, கம கம கமன்னு தூக்குது. இது வரைக்கும் நான் சமையல் அறையிலே வந்தது கிடையாது, எந்த ஒரு வேலையும் செஞ்சது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வரேன். என்ன பண்ணுறதுனே தெரில, வேற லெவலில் பண்ணுகிறாங்க காய்ஸ். அங்கே பாருங்க, லெக் பீஸ் பார்த்தீங்களா? வீடியோ கண்டென்ட்டுங்க எத்தனை என்ன பீஸ் எடுத்தாங்கன்னு வேற லெவலில் அவங்க. அங்கே பாருங்க, அழிச்சு வச்ச கறி எடுத்து நிறைய நேரம் நேரம் போட்டிருக்காங்க. நான் பாருங்க, அப்போ கரைக்க ஆரம்பிச்சோம் தான் வீடியோ காசு இன்னும் கரைச்சின்னு எடுக்கிறேன். நான் பண்ணுறதுனே தெரில. ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்டாங்க காய்ஸ், இதைத்தான் பண்ணுன்னு அதான் பண்ணுகிறேன்.
கைஸ், பேச்சுலர் சிக்கன் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது my grandma chicken, வேற லெவலில் இருக்கும் அது. கைஸ் கைஸ் கைஸ், வாசனை அருமையாக வருது கைஸ். என்ன பண்ணுறதுன்னே தெரிலப்பா. வேற என்ன எடுக்கணும்? வேற என்ன எடுக்கணும்? டப்பா எங்கே வச்சாங்கன்னு தெரில, தேன்னுக்குறாங்க. நானும் கூட பார்த்துருந்தாங்கிறேன். நானும் எடுத்து தர மாட்டேன். நான் அவ்வளோ நல்ல பையன்லாம் கிடையாது. நான் நல்லா சொல்லிட்டு எடுக்கிறேன்னு கேட்குறீங்க. கைஸ், இப்போ எத்தா தான் அத்தோட ஒரு வேளை சோறு கிடைக்கும்.
கறி மசாலா, இது மசாலா தூள்.
ஐயா, மசாலா தூளா கறி மசாலா தூளா?
கறி மசாலா.
கரம் மசாலாவா? ஓ, எங்க ஆயா புதுசா சொல்லுவாங்க கறி மசாலான்னு, நம்ம தான் புரிஞ்சுக்கணும் கரம் மசாலா வரைக்கும். கைஸ், கரம் மசாலா அடிக்க போறாங்க எங்க பாட்டி. பாருங்க எவ்வளோ கொட்டுறாங்கன்னு மட்டும் பாருங்க. அந்த ஒரு பம்பிங் தான். 4 ஒரு கைஸ் ஒரு 25 கிராம் கொட்டியிருக்காங்க உள்ள. கரெக்டா ஒரு 30 கிராம் கொட்டிங்க ஒரு 200 ரூபாய்க்கு சிக்கனுக்கு. ஓகேவா? இந்த வாய்ஸை கட் பண்ணீங்க எடிட்டர், இந்த வாய்ஸ் தூக்கிடுங்க. நடுவில் கேமராமேன் வாய்ஸ் வருது, இந்த வாய்ஸ் தூக்குங்க. இதெல்லாம் சொல்லி கொடுக்குறது இப்படிலாம் பண்ணக்கூடாது. வீடியோ பாக்குறாங்கன்னா அவங்களுக்கு தேவை வந்து இருக்கணும். எடிட்டர் நீ போடியா. மார்க் மாமாவே வந்தாலும் இந்த சமையலை பற்றி ஒரு குறையும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மாசா இருக்கும். மார்க் மாமான்னு சொல்ல தப்பா நினைச்சிக்க. மார்க்குன்றது நம்ம மெட்டாவுடைய ஓனர் தான் மார்க் மாமா.
கொட்டிக்கலாமா அதெல்லாம் இந்த கடாயில்?
மஸ்க் மாமாவும் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம A to D அண்ணன் பேசின்னு இருப்பாப்புல. இது ஒரு சம்மந்தமில்லாத டாபிக் தான் பேசுறேன். இருந்தாலும் அவங்களாம் எங்க ஆயா சமையல் டேஸ்ட் பண்ணாங்கன்னா வேற லெவலில் இருக்கும். உருட்டலாம் என் பாட்டுக்கிட்டு. ஆனா இந்த அளவுக்கு உருட்டுறது நல்லதான் இப்போதைக்கு. இந்த காலத்துல உருட்டுறது தப்பு இல்லை கைஸ். ஆயா பாருங்க, அவ்வளவுதான். சிம்பிள் கைஸ். வெறும் கரெக்டா ஒரு 5 மினிட்ஸ் தான், அதுக்குள்ளே ஒரு சமையல். அதுக்கு மேல எங்க ஆயா கிட்ட ஒரு 10 நிமிஷத்துல ஒரு குழம்பு செய்யணும் எங்க ஆயா தான் முடியும். புரியுதுங்களா? ஆனா இதுக்கு முன்னாடி அந்த வேலைப்பாடுக்குது உங்களுக்கு தெரியுமா? வெங்காயம் தக்காளி அரியணுமா, இது மிக்சியில போட்டு இந்த மிளகு தூள் அரைக்கணுமா, அதுக்கப்புறம் எண்ணெய் எடுத்து கடையில ஊற்றணுமா, கூட மாலினி ஹெல்ப் பண்ணணும். இதெல்லாம் ஹெல்ப் பண்ணி குத்தா இதுக்கு முன்னாடி நான் அந்த 1.5 மணி நேரம் வேலை நடந்தது கைஸ். இதெல்லாம் முடிச்சுட்டு என் துணியை நான் வாஷிங் மிஷினில் போட்டு இது உள்ள வந்து உட்காந்துக்கிறேன்.
சொல்ல போடாது.
இந்த பாருங்க தள்ளி வர்றாங்க என்னெல்லாம், ஏ வெளியே போடா சமையல் முடிஞ்சிருச்சு என்ன திட்டி வர்றாங்க. பாத்தீங்களா, அவங்கவுங்க அவங்க வேலை கரெக்டாக இருக்காங்க கைஸ். ஹெல்ப் பண்ணவங்களுக்கு மதிக்க மாட்டேன்றாங்க. ஜெபித்தமாகுது கார் டிரைவருக்கு கிளீனர் ஒருத்தர் இருப்பார்ல, வெளியே போடா அப்படின்ட்டு அவர் பட்டன் கார் எடுத்துன்னு போவாரு. அந்த மாதிரி இருக்குது.
அப்புறம் கைஸ், ஒரு 10 மினிட்ஸ் தான்.
அப்புறம்
ஒரு ஒரு என்ன ஒரு கொதி வரணும்னுவாங்க. அந்த ஒரு வாசனை கம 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 ஃப்ளேவர் வாசனை அடிக்கும் மூக்கில் தொலைங்க அப்படியே. அது தொலைக்கிற அளவுக்கு நம்ம வந்து என்ன சொல்கிறது, மூக்கில் அப்படியே உணர்ந்து அந்த சாப்பாட்டில் அப்படியே குழம்புல ஊற்றி என்ன சொல்கிறது, அந்த சிக்கன் அப்படியே பிச்சு அப்படியே சாப்பாட்டில் பிசைஞ்சு அப்படியே எடுத்து ஒரு வாயில் போட்ட, ஆஹா இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட தோணுது, அந்த மாதிரி இருக்கும் கைஸ். வேற லெவல். கதற கதற கைமா, கதற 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 தெரிய வரும். என்ன பண்ணுறோம்? ஃபன் பண்ணுறோம்.
வாடா போய் பெருங்காயத்தூள் வாங்கிடா ரசம்.
கைஸ் பாருங்க கைஸ், வர பெருங்காயத்தூள் என்ன சொன்னோம், வேலைக்கு போகணுன்னா இதுதான் உங்களுக்கு நிலைமை. பேச்சுலர் ஒன்று வீட்டில் எதனா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, இல்லைன்னா வேலைக்கு ஓட்டுங்க.
வாடா எப்பா ரசம் வைக்கிறேன்.
வீட்டில் இருந்தால் வீட்டு வேலை தான் செய்யணும். அது கூட லாக்கிலாம் அசிங்கம் வேற எதுவும் கிடையாது. பாருங்க அவங்க பண்ணுகிறாங்க. ஒரு கொதி வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு கொதி வந்துச்சா பாட்டி? பாருங்க, ஒரு கொதி வந்துடுச்சு. ஆனால் அந்த தண்ணியாக இருக்கிற கன்சிஸ்டன்சி அப்படியே தான் இருக்குது. நல்ல ஒரு என்ன சொல்கிறது, கிரேவி ஒரு கண்டென்ட்டில் வரணும். அது அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வந்தால் தான் டேஸ்ட் வந்து நாக்கில் நறுக்கு நறுக்குன்னு ஒட்டிக்கும். வேற பாருங்க, அப்படியே ஃபைட் பண்ணுறாங்க சமையலில் எங்கள் பாட்டி. தட்டு உருறத்துமானோ ஒரு லேடி படையப்பா கைஸ் எங்கள் பாட்டி. இசு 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 அப்படின்னாங்கட்டி எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க. அதுதான் இப்படின்னா அப்படி போதும் வழி சருன்னு முடிச்சிருவாங்க. பாருங்க, உப்பு தூள்லாம் பறக்குது, சரு சருன்னு போட்டு சீவுறாங்க. சத்தியமாக கைஸ், இவன் அப்பயே செஃப்பாக படிச்சு ஒரு நல்லது பண்ண இன்னைக்கு வெங்கடேஷ் பட்டுக்கு டஃப்பு கைஸ். தப்பாக நினச்சிக்காதீங்க, வேறு வழியில் அப்படித்தான் சொல்லி ஆகணும். அப்படிதான் ஏறி கொடுத்துக்கிறாங்க ஸ்கிரிப்டில், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு வேளை சாப்பாட்டுக்கோசம் என்ன என்னெல்லாம் பேச வேண்டியதாகுது. நீங்களே பார்த்தீங்களா என்ன பண்ணு கைஸ், வேறு லெவலுக்கு கொச்சின்னு இருக்குது கைஸ். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும்தான் சமையல் முடிஞ்சிடும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில். ரசம் இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நான் புளியை கரைச்சிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அதுதான் இப்போ நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ எங்கள் பாட்டி வந்து என்ன சொல்கிறது, நல்லா அழைச்சிட்டு இருக்காங்க. பொருளெல்லாம் எடுத்து ஏற கட்டிட்டு இறக்கி வைக்கும் போது வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. நான் ஒன்று நீங்கள் சாப்பிட முடியாது, நான் ஓவராகவும் புகழ மாட்டேன். இருந்தாலும் எங்கள் பாட்டி சமையல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா சமையல், எங்கள் அக்கா சமையலை விட எங்கள் பாட்டி சமையல் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லா பொருளுமே இருக்க நல்லா வேறு லெவலில் செய்வாங்க. கம்மியாக பொருள் இருந்தாலும் சரி, அதிகமான பொருள் இருந்தாலும் சரி, அந்த ஒரு டேஸ்ட்டு கொடுக்குதுன்னு எங்கள் பாட்டி மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது எங்கள் வீட்டில். அவங்க இப்போ உடம்பு சரியில்லை லைட்டாக, அவங்க இப்போ கொஞ்சம் லைட்டாக இந்த காரம் அதிகமாக விஷயத்தில் அவங்க எடுத்துக்கிறது கிடையாது. ஆனால் எங்களுக்காகோசம் எல்லாமே போட்டு வேறு லெவலில் செய்வாங்க. அவங்க சாப்பிட மாட்டாங்க. செய்யறது எங்களுக்கு தான், ஆனால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. என்ன பண்ணுறது, அவங்களாலும் இல்லை. ஸோ போயிட்டுருக்கு கைஸ். கேமராமேன் ரொம்ப இறங்கி வேலை செய்கிறாரு கைஸ்.
அவருக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சத்தரை அவருக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, satharai village சேனலை. இந்த கிச்சன் நேம் நீங்கள் இந்த வரைக்கும் நீங்கள் நான் ஃபஸ்ட்டு சொல்ல நீங்கள் நோட் பண்ணிருக்க மாட்டீங்க. The price lot chicken, sorry, the price lot kitchen. பார்த்து அந்த டங்கு ஸ்லிப் ஆகி வருது, வேறு ஒன்றும் இல்லை. I'm uneducated fellow, நீங்கள் தப்பாக எடுத்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஸோ நல்லா கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. ஒரு தட்டை வந்து அந்த ஒரு குக்கர் ஃபீல்லே வச்சிருக்காங்க பாருங்க. அந்த கடை மேலே ஒரு சைடு அந்த ஆவி வெளியே போகணும், ஆனால் மூடியே இருக்கணும். அது அவங்களால மட்டும்தான் முடியும். இதெல்லாம் நாங்கள் வச்சு நாங்கள் காண்டி எடுத்து நடுவில் விட்டுருவோம். நாங்களாம் எங்களுக்குலாம் தெரியாது, அப்படியே ஓப்பன் கொதிக்க விட்டுருவோம். அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வேலைப்பாடெலாம் தெரியும். அந்த ஒரு சமையல் குறிப்பு நடுவில் என்ன பண்ணோம், வேறு ஒரு வேலை செஞ்சுட்டு பக்கத்துல இன்னொரு வேலை செய்கிறாங்க பார்த்தியா? இதே நம்ம ஸ்கூலில் ஒரு வேலை செஞ்சு இன்னொரு வேலை செஞ்சா பள்ளியில் பள்ளியில் அடிப்பாங்க. ஆனால் இவங்க போய் சமையலில் வேறு வேலை செய்கிறாங்க. அதுதான் எங்கள் பாட்டி. அவங்க நினைக்கிறாங்க, நம்மளுக்கு தான் தெரியும், அவங்களுக்கே தெரியாமல் அவங்கள நம்ம பாருங்க. கரண்டியில் ஊற்றி, கரண்டியில் அதிகமாக விட்டுன்னு அதில் ஊற்றிட்டு சரியான வேலைப்பாடு எங்கள் பாட்டி. மனசு அவங்க சிரிக்கிறது வந்து தெரியவே தெரியாது. கேமரா முன்னாடி போய் பார்த்தா தான் தெரியும். சிரிச்சிக்கின்னு. அதுதான் மை பாட்டி. அவருக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, satharai village சேனலை. இந்த கிச்சன்.